Sir, Thug Life படத்துக்காக படக்குழுவினர் வந்து எல்லா இடங்கள்லையும் போய் ப்ரமோஷன் பண்ணி படத்தை வந்து எந்த அளவுக்கு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்படிப்பட்ட படம் பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான நெருக்கடிக்கு மத்தியில இப்போ தமிழகத்துல ரிலீஸ் ஆயிருக்கு. ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகி படம் ஓடிட்டு இருக்கு. படத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பார்வையில நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? படம் எப்படி இருக்கு?
இல்லை, ஒரு மணிரத்னம் அப்படிங்கிற ஒரு தமிழ் சினிமாவில் ஐகானிக் டைரக்டர்ஸ், அவர் வந்து அவரை பார்த்த வரைக்கும் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பல டேரக்டருக்கு அவர் தான் வந்து அவர்கிட்ட வேலை செய்யாட்டியும் கூட மானசீக குருவாக ஏற்றிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக தமிழ் சினிமாவில் ஒரு விஷுவலாக ஒரு விஷயத்தை ஒரு பிரம்மாண்டத்தை செய்தவர் மணிரத்னம். கமலஹாசன் சொல்ல வேணாம், தமிழ் சினிமாவின் ஒரு பொக்கிஷம், எல்லா கிராஃப்ட்டும் வேலை தெரிஞ்சவர், எல்லா கிராஃப்ட்லேயும் வேலை பண்ணக்கூடியவர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆல்ரெடி ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாயகன்கிற ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருந்தாங்க. அந்த காம்பினேஷன் திருப்பி பண்ணுறாங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுருச்சு. அதோடு சேர்த்து அடிஷ்னலாக சிம்பு, AR Rahman, TRISHA, நாசர் அப்படின்னு ஒரு பெரிய joju george அப்படி ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டோடு இந்த படம் வந்தது. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆச்சு. பாடல் இந்த படத்துக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாடல் ஒரு பெரிய ஒரு வைரலை உண்டு பண்ணிச்சு. ஒரு எட்டு பாட்டு அந்த ஆடியோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் எட்டு பாட்டில் ஒரு நாலு பாட்டு அது வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாகவே போயிட்டுருக்கு. நிறைய அதை பற்றி பாடலையே வச்சே பெரிய டிஸ்கஷன்லாம் கூட போச்சு. யார் இந்த பாட்டை தேட்டரில் போட்டால் நல்லாயிருக்கும், படத்தில் பாட்டால் நல்லா இருக்குங்கிற டிஸ்கஷன்லாம் போச்சு. அப்படி இருக்கப்ப நீங்கள் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் எப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்க்குற ஒரு ஒரு சின்ன லைன் தான் கதை. கமல்ஹாசன் ஒரு பெரிய டானாக இருக்கிறாரு. அங்கே அவர் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒருத்தரை வந்து கொலை பண்ணுறதுக்காக அங்கே போகிறாரு. போகிற இடத்துல பார்த்தா தவறாக வந்து பேப்பர் போட வந்த ஒருத்தர் மேலே துப்பாக்கி பாய்ஞ்சு அவர் இறந்து போகிறாரு. பார்த்தா அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. ரெண்டு சின்ன சின்ன குழந்தை, ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று. பெண் குழந்தை அந்த கூட்டத்தில் எங்கேயும் மிஸ் ஆயிரும். ஆண் குழந்தை மட்டும் இருக்குது. அந்த ஆண் குழந்தையை வந்து இவர் தூக்கிட்டு வந்து வளர்க்குறாரு. அந்த குழந்தை தான் சிம்பு. இவர் ஒரு டானாக இருக்கிறாரு. வளர்ந்து வரப்போ அந்த டானுடைய பாடி கார்டு மாதிரி அடுத்த கட்டத்தில் சிம்பு இருக்கிறார். அந்த அண்ணன் அந்த ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவருக்கும் சிம்புக்கும் கமல்ஹாசனுக்கும் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்படுது. முரண்பாடு ஏற்பட்டவுடனே அதில் என்ன நடந்துச்சு, அதில் வந்து யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிறது கதை. கமல்ஹாசனுக்கு வந்து ஜோடியாக அபிராமி, காதலியாக TRISHA அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் பண்ணுறாங்க. நிறைய joju george, நாசர் வந்து ஒரு அண்ணனாக நடிக்கிறார். இதுதான் அந்த படத்தினுடைய கதை. ஒரு ஒரு ஒருத்தர் தத்தெடுத்து வளர்க்குறாரு, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. அதனால் என்ன பிரச்சனை, அவங்க எப்படி அதை சால்வ் பண்ணாங்க, இதில் யார் வெற்றி பெற்றார், யார் தோல்வி அடைஞ்சார், யார் உயிரோடு இருந்தார், யார் இறந்து போனாருங்கிறது. இப்போ சிம்பு கூட சேர்ந்து சிம்பு கமல் இவங்க ஒரு கேங்காக இருக்கிறாங்க, இன்னொரு கேங் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேங்குக்கும் அடிக்கடி சண்டை வருது. இதனால் நிறையா சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. கடத்தில் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஃபைட்டுக்கு மேலே போகுது. இதெல்லாம் வந்து படத்து படத்தினுடைய அந்த ஒன்லைன் கதை.
படத்தினுடைய ப்ளஸ்ஸாக பார்க்குறது வந்து சினிமாட்டோகிராஃபி படத்தில் ரொம்ப பெருசாக கே ரவி கே சந்திரன் நல்லா பண்ணியிருக்காரு. படத்துக்கு இன்னொரு பெரிய பில்லர் வந்து AR Rahman. ஏஆர் ரஹ்மானுடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டெக்னிக்கல் வைஸ் படம் வந்து எப்பவுமே மணிரத்னம் படத்துக்கு உண்டான அந்த எல்லா பிரம்மாண்டங்களும் இருக்குது. ஆனால் படத்தில் வந்து லாஜிக் அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸ் லாஜிக் மிஸ்டேக்ஸ் யதார்த்தமே யதார்த்தத்தை மீறிய ஒரு படமாக இருக்குது. காட்சிகள் பூராமே லென்த் லென்த்தியாகவே எடுத்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு காட்சிகளுமே லென்த்தியாக இருக்குது. சண்டை காட்சிகளுமே ரொம்ப லென்த்தியாக போகுது. கடைசியில் சிம்புவும் கமல்ஹாசனும் சேர்ந்து போடக்கூடிய ஒரு சண்டையை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிஷம் பத்து நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய லென்த்தியான காட்சியாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. நிறைய இடங்கள் அது ஒரு போர் அடிக்குது. நிறைய விஷயங்கள் ஒரு தொய்வு இருக்குது. ரெண்டாவது நிறையா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி லாஜிக் மிஸ்டேக்ஸ். உதாரணத்துக்கு நிறையா சொல்லணும்னா கமல்ஹாசனை வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு கும்பலை வந்து அடித்து ஷூட் பண்ணி ஒரு பெரிய பனிமலையிலேருந்து போட்டுறாங்க. பட் அடுத்த நாள் காலையில் அவர் இருந்துச்சு கேஷுவலாக வந்து அதை அவரே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுலாம் வர்றாருங்கிற மாதிரியான காட்சி வச்சுருக்கிறாங்க. ஹெலிகாப்டர் ரெக்கையில் ஒருத்தர் அடித்து கொள்றாரு அப்படின்ற காட்சியெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கற்பனைக்கு மீறிய ஒரு படமாக இருக்குது.
ஆனா மணிரத்னம் அவர்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு இது எதிர்பார்க்கலன்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றாங்க.
ஆமாம், அதான் இந்த படம் வந்து மணிரத்னம் படமானா இல்லை, கமல்ஹாசன் படமானா இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்கிறது தான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு.
ம். ம்.
ஆனால் அந்த ரெண்டு பேரும் படமே இல்லைங்கிறது தான் பெரிய அதிசயமாக இருக்குது.
சிம்பு அவர்களுக்கு ஸ்பேஸே இல்ல. அவர் பெருசா இந்த படத்துல வந்து அவருக்குன்னு ஒரு தனித்துவம் மாதிரியோ அப்படி எதுவுமே ஸ்பேஸ் அவருக்கு இல்ல. கமல்ஹாசன் அவர்கள் தான் இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்
ஏ அது என்னமோ தெரியல. அப்போ சிம்பு TRISHA காம்பினேஷனுங்கிறது ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றிகரமான பேர். அது அது விண்ணை தாண்டி வருவாயில வந்து நமக்கு பார்த்துருக்கோம். அது பெரிய ரசிக்கக்கூடிய ஒரு பேர்.
ம்.
பட் ஒரு கட்டத்துக்கு கமல்ஹாசன் வந்து சிம்புக்கு TRISHAவுடைய காதலியாக இருக்கிறா. கமல்ஹாசன் ஒரு காலகட்டத்தில் அவர் வெளியில் போகிற நேரத்தில் சிம்பு வாலண்டியராக TRISHAவை லவ் பண்ணுறாங்க பண்ணுறாரு. அது வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் வர்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஒரு சீன் இருக்கும் ஒரு பீச்சில். அப்போ ஒரு பாட்டு வரும் கண்டிப்பாக, ரெண்டு பேருக்குள்ள ஒரு டியூட் சாங் ஏதாவது இருக்குன்னு பார்த்தா பாட்டு இல்லை. வெளியில் கொண்டாடப்பட்ட அத்தனை பாட்டுமே படத்தில் இல்லை.
ஓ.
அதாவது ஜிங்குஜா சாங் மட்டும் படத்தில் இருக்குது. அதுக்கு பேர் ஒன்று ரெண்டு மூணு பாட்டு படத்தில் இருக்குது. இந்த விண்வெளி நாயகன் பாட்டை வந்து கடைசியில் ஸ்க்ரால் டைட்டிலில் போட்டு விட்டாங்க.
படத்துல பாடல்கள் எதுவுமே யூஸ் பண்ணப்படல அப்படின்னு சொல்றாங்க.
படத்தில் அந்த பாடலை படத்தில் யூஸ் பண்ணல. அப்போ அந்த முதல் மலை சாங் அந்த பாடமும் பாட்டை யூஸ் பண்ணலை. அந்த அஞ்சு வண்ண பூவை பாட்டை அங்கங்கே பிட்டு பிட்டாக போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி பாடல்லையும் சரியாக அவங்க பயன்படுத்தலாம். அப்போ எதுக்கு இவங்க இத்தனை இப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணாங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த கவிஞர்கள் எழுதுனாங்க, இவ்வளோ மியூசிஷியன் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பாடலையும் அவங்க சரியாக பயன்ப ஒரு அறகுறையில் அழித்தளிச்ச கோலம் மாதிரி தான் இருக்குது அந்த படம்.
ம்.
ஒரு ஆர்டரே இல்லாமல், திரைக்கதையில் ஒரு ஆர்டர் இல்லை, லாஜிக் இல்லை, பாடல்களை பயன்படுத்தலை, லென்த்தியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஏகப்பட்ட குழப்பத்துக்கு மத்தியில் இந்த படம் வந்திருக்கு.
ஓகே சார், அதான்
ஒரு ரெண்டு லெஜெண்டு சேர்ந்து எப்படி பண்ணியிருக்காங்கிறது தான் இப்போ வரைக்கும் பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது.
ஓகே சார், மேரிட்டல் அஃபேரை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணி படத்துல வந்து காமிச்சதாக சில விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதாவது அது வந்து ஒய்ஃப்க்கு தெரிஞ்சாலும் அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணாத மாதிரியான ரொம்பவே ஜ ரொம்ப சட்டிலா ரொம்ப சிம்பிளிஃபைடா அதை வந்து கொண்டு போறாங்க. இது வந்து இந்த சமூகத்துல ரொம்ப நார்மலைஸ் தான் அப்படின்ற மாதிரி கொண்டு போறதுக்காக எடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்றைக்கி வந்து கமல்ஹாசன் வந்து ஒரு பெரிய டானாக இருக்கார், ஒரு வயதானவராக இருக்கிறார், அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க அபிராமி. ஆனால் இன்னொரு அஃபையர் இருக்குது. அவர் வந்து அவங்க வந்து ஒரு டான்ஸராக இருக்கிறாங்க, ஒரு கிளப் டான்ஸராக இருக்கிறாங்க, அவங்களோட இருக்குது அப்படிங்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு ஜெயிலுக்கு போகிறார். ஜெயிலுக்கு போயிட்டு நேராக வந்து அவர் அங்கே தான் போகிறார், TRISHA வீட்டுக்கு தான் போகிறார். மனைவி குழந்தைய கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணுலாம் இருக்குது, இருந்தாலும் கூட அவரோட அஃபையரில் இருக்கிறாங்கிற மாதிரியான ஒரு காட்சியில் வச்சுருக்கு. இது எல்லா இடங்கள்லேயும் அந்த பணக்கார மட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை டிவோர்ஸ் வரைக்கும் போகுது அப்படின்னா யாரும் யாரையும் சார்ந்து இருந்தாங்கன்னா அது டிவோர்ஸ் ஆகாது. யாரையும் யாரையும் சாராமல் இருந்தால் அது டிவோர்ஸ் ஆயிரும். கணவனும் தனியாக நிற்கிறார், பெண்ணும். அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க.
ம்.
அப்போ கணவனை சார்ந்து குழந்தைகளுக்காக இருக்கிறப்ப சில விஷயங்களை பெரும்பாலான பெண்கள் அப்படி தானே இருக்கிறாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கணவர் என்ன வேணாலும் செஞ்சு தொலைஞ்சிட்டு போயிடுவான், குழந்தைகளுக்காக வாழ்ந்தானே ஆகணும், குழந்தையை வளர்க்கணுங்கிற அது ஒரு நார்மலைஸ் தான். அது அது ஒரு சாதாரண சராசரியான ஒரு குடும்ப பெண், எந்த வேலைக்கும் போகாத ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி தானே வாழ்ந்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ அதை இல்லை, அதில் வந்து நமக்கு அதில் வந்து பெருசாக முரணாக தெரியல.
ம்.
பல குடும்ப பெண்கள் வந்து பல விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறதுல ஒன்று. ஆனால் இந்த TRISHA அஃபேருங்கிறது தான் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. ஆனால் இவர் வாலண்டியராக வந்து TRISHA வந்து இவர் தன் எடுத்து வளர்த்த தகப்பனுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவருக்கு லீகலாக இல்லீகலாக அவங்க கூட ஒரு அஃபேர் இருக்குது. ஆனால் இவர் வந்து அதை வந்து TRISHA வை இது பண்ணுறாருன்னு அந்த அந்த ரிலேஷன்ஷிப் தான் முரணாக இருக்குது.
கதை வந்து ஒரு படத்துல பொதுவா கதை தான் வந்து முக்கியம், கதை தான் வந்து ஹீரோவாவே இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பா கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த படத்தினுடைய கதை வந்து எந்த அளவுக்கு இருக்கு, புதிதா இருக்கா இல்ல ஏற்கனவே பார்க்கக்கூடிய?
இல்லை, இது பார்த்து பழகி சலி சலிச்சு போன கதை.
ஓகே,
அதாவது ஒரு வில்லன் வந்து ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய அவரோட பையனோட எடுத்து வந்து வளர்த்து அவனுக்கு எதிராக கொம்புசி விடு விடுற கதை நிறையா படங்கள் பார்த்துருக்குறோம்.
சமீபத்துல ரெண்டு மூணு படங்கள் அந்த மாதிரி வந்துருச்சு.
ஆனால் இதில் என்னன்னா அவர் வந்து இறக்கப்பட்டு அந்த பையனை எடுத்து வந்து வளர்ப்பார். அந்த பையன் இவனுக்கு தனக்கு எதிராக மாறுறான். அப்போ அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் என்னங்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்போ தான் சரி நம்ம தவறு பண்ணிட்டோங்கிறது. இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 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 ஆயிரக்கணக்கான படங்கள் பார்த்துருப்போம் tamil cinema வில், ரெட்ரோ அந்த மாதிரி பார்த்துருப்போம்.
ரெட்ரோவே அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆனால் இந்த ரெட்ரோ ஏற்கனவே ரெட்ரோவும் அந்த மாதிரியான கதை. அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் படத்துக்கு பெருசாக கதை தேவையில்லை. அது வந்து ஒரு ஒரு அஞ்சு ஒரு பத்து ஃபைட்டு, ஒரு நாலு ஹெலிகாப்டர் ஷாட்டு, ஒரு பாலைவனத்தில் ஒரு ஃபைட், அந்த பாலைவனத்தில் ஃபைட் பண்ணுறாங்க, பனிமலையில் ஃபைட் பண்ணுறாங்க, கப்பலில் ஃபைட் பண்ணுறாங்கன்னு ஒரு ஃபைட்டை வேறு வேறு தளங்களில் பண்ணால் போதும்.
மணிரத்னம் அவர்களுடைய படத்துல வந்து நிறைய விஷயங்கள் டீகோடிங் பண்ற அளவுக்கு இருக்கும். அவருடைய படங்கள்லயே நுட்பமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்றது அவருடைய முந்தைய படங்கள்ல அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா இந்த படங்கள்ல வந்து லாஜிக் மிஸ்டேக்ஸ் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கு. டெல்லி ரோட்ல வந்து சண்டை போட்டுட்டுற மாதிரி இருக்கும், ஆனா யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
இல்லை, ரயில்வே ஸ்டேஷன்லேயும் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ரயில்வே ஸ்டேஷனில் சண்டை போடுவோம், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. டெல்லியில் ரெட் ஃபோர்ட்டுக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு இருப்போம், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
இவரை வந்து ஒரு பெரிய பனிமலையில் ரெஞ்சில் புல்லட்டை வச்சு ஷூட் பண்ணி அங்கேருந்து தூக்கி மேலேருந்து கீழே போடுவாங்க.
ம்.
பார்த்தா அது மரம் மட்டையெல்லாம் உடச்சி கீழே வந்து ஒரு நூறு அடி பள்ளத்தில் விழுந்துருவார்.
எந்திரிச்சிருவாரு.
ஏ விழுந்துருவாருன்னா உடம்புடம்புலாம் சுக்கு நூறாக போயிருக்கும்.
ஆ.
பார்த்தா அவங்க ஆள் காலி, சக்திவேல் இதோட காலி, அடுத்து நான் தான் அப்படின்னு சிம்பு கிளம்பி போவார்.
ம்.
பார்த்தா அடுத்த நாள் காலைல எழுந்துச்சு பார்ப்பார், நம்ம எங்கே படுத்திருக்கோம், நம்ம சுட்டிருக்காங்க போல, ரத்தம்லாம் வருது அப்படின்னு பார்த்து பக்கத்தில் இப்போ பனிமலையில் ஒரு ஒரு ஸ்டிக் மாதிரி ஐஸ் க்யூப் மாதிரி இருக்கும்.
ம்.
அதை எடுத்து உடனே அவரே ஆப்ரேஷன் பண்ணி அந்த புல்லட்லாம் எடுத்து போட்டு அப்படி நிறைய நடந்து போயிடுவார்.
ம்.
இதெல்லாம் வந்து அவன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்க, பிபி டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டு, ப்ரெஷர்லாம் எடுத்து பார்த்துட்டு அனஸ்தீசியா டாக்டரை வச்சு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு ஆப்ரேஷன் பண்ணுற ஆப்ரேஷனு
யாரும் வந்து ரெஸ்கியூ பண்ற மாதிரி கூட காட்டல.
பல நேரங்களில் அந்த ஆப்ரேஷனே ஃபெயிலியர் ஆகி போகுது. இவர் என்னென்னா அவரே ஆப்ரேஷன் பண்ணி எழுந்துச்சு கிளம்பி வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப மிகப்படுத்தப்பட்ட ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு காட்சி.
அது மணிரத்னம் அவர்கள்கிட்ட இருந்து எப்படி இது எக்ஸ்பெக்ட் பண்ண
அதுதான் எல்லாருடைய ஆச்சரியம். மணிரத்னம் படமா இல்லை, கமல்ஹாசன் படமா இல்லை, அப்புறம் யார் படம் தெரியலை அப்படிங்கிறது தான் குழப்பமாக இருக்குது.
ம்.
ரெண்டு பேர் ரெண்டு கேங்ஸ்டர்ஸ் ரவுடிகள் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. உடனே நம்ம கோவா போகிறோம், ஹெலிகாப்டர் எடுப்போம். உடனே பக்கத்தில் டீ ஷாப்பில் வண்டி எடுங்கிற மாதிரி அவன் பேசி ஹெலிகாப்டர் எடுத்து போயிடுவானுங்க.
ஓகே.
ஏன்டா ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போனால் அதுக்கு வந்து பைலட் வேணும், அதை கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்க.
இவங்களே ஓட்டிட்டு இவங்களே போயிடுவாங்க.
இவங்களா ஓட்டிட்டு போனால் அது நல்லா இருந்திருக்கும் ஹோட்டலில், அதெல்லாம் காட்ட மாட்டாங்க, ஹெலிகாப்டர் மட்டும் காப்பாங்க.
ஓகே. ஓகே.
நம்ம உடனே பண்ண என்ன பண்ணோம்னா கோவா போகிறோம் அப்படின்னு டக்குன்னு பார்த்தா ஹெலிகாப்டரில் கோவா போய் இறங்கினாங்க. இவங்க சொந்தமாக வீட்டில் ஹெலிகாப்டர் வாங்கி நிப்பாட்டிருக்காங்க போல்.
ம். கண்டிப்பா.
இது என்ன இது லாஜிக்கே இல்லாத ஒரு படம். ஜெயிலில் இருப்பார் அவர்.
ம்.
டானா தான் ஜெயிலில் அவங்களுக்கு சில ஜெயில் கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. பார்த்தா அவர் செல்லில் ஏசி மாட்டியிருப்பார்.
ஓகே. ஜெயிலுக்குள்ள ஏசி.
செயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அவருடைய ரூமில் ஏசி மாட்டியிருப்பாங்க.
அவ்வளோக்குள்ள செல்வாக்கானவர்கள்.
இன்ஃப்ளூயன்ஸாக இல்லை இல்லை அப்படி இருந்தாலுமே மாட்டுறதுக்கு சட்டத்தில் அனுமதி இருக்கா, அவ்வளோ தூரம் இதாக இருக்காங்கிறதும் தெரியல.
ம்.
ரெண்டாவது, ஒரு ஒரு நான் நம்ம பிஸ்னஸில் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து நம்ம வந்து துபாயில் பண்ணலாமா, இல்லை நம்ம பிஸ்னஸை வந்து லண்டனில் பண்ணலாமா, இல்லை இல்லை அப்படின்னே இன்னொரு கேங் வருது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸே பண்ணுவோம், தேர்ட்டி பர்சன்ட் உனக்கு நான் ஷேர் கொடுக்குறேன்றாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. யா ஏ நீங்களாக பேசியிருந்தால் எங்களுக்கு என்னடா தெரியும் பிஸ்னஸ்ஸு, அதை சொல்லுங்கடான்னா கடைசி வரைக்கும் இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லிட்டு பார்ப்பல, ஏன்னா அது சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லாங்க, ஆனால் எதுக்கு சரிப்பட்டு வரேன்னு எனக்கு சொல்லாமல் போயிட்டான்னு எனக்கு மனசு உறுத்தலாகவே இருக்குன்னா இல்லை.
ம். ம்.
அது மாதிரி படம் பார்த்த எனக்கு உறுத்தலாகவே இருக்குது. என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவர் முப்பது பர்சன்ட் அவர் தரங்கிறாரு, நாற்பது பர்சன்ட் துபாயில் பிஸ்னஸ் பண்ணலான்றாங்க. துபாய்க்கு போனவங்க எப்படி லைசன்ஸ் எடுப்பாங்க, எப்படி இது விசா எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது படம் முழுக்க லாஜிக் மிஸ்டேக்கு. பார்த்தா கமல்
சிம்பு அவர்களுடைய கெட்டப்ஸ் தான் வந்து இதுல வந்து நல்லா இருந்தது சொல்லக்கூடிய விஷயம்.
ஆ சிம்பு அவர் கொடுத்த வேலையை பண்ணியிருக்கிறாரு பண்ணியிருக்காரு.
ம்.
ரெண்டாவது செகண்ட் ஹாஃப்லாம் சிம்பு வந்து இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கிறாரு. சிம்புவோட ஆக்டிங்குமே ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தார்.
ம்.
பட் அவருக்கு உண்டான பெருசாக ஸ்பேஸ் இல்லை படத்தில்.
ஹீரோயின் எப்படி
ஹீரோயின் இல்லை அவருக்கு, அவருக்கு ஹீரோயினே கிடையாது. ஹீரோயின் அவருக்கு சிம்புக்கு பேரே கிடையாது படத்தில்.
ஹீரோயினே கிடையாதா சிம்பு?
பேருன்னு சு ஒரு TRISHA வை காட்டுவாங்க. பேராக இருந்தால் அவருக்கு ஒரு சாங் வச்சுருக்கணுமே.
ம்.
அழகாக படத்தில் எட்டு சாங் இருக்குது, ஏதாவது ஒரு சாங்கை சிம்பு கமலுக்கு கமலுக்கு பேராக இருப்பாங்க.
கமல் அவர்களுக்கு தானே அவங்க பேரு.
ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் பேரா ஆக்கிடுவார். அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் வரும். அந்த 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 ரிலேஷன்ஷிப்பே பெரிய பெரிய முரண்பாடாக இருக்குது. அந்த மாதிரி படத்தில் ரிலேஷன்ஷிப் முரண்பாடு, லாஜிக் முரண்பாடு, கதையினுடைய முரண்பாடு அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக போட்டிருக்காங்க. லென்த்தி. எதுக்கு தான் நீங்கள் ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் படம் எடுக்கிறீங்கன்னே தெரியல. ஏன்னா அவங்கவுங்க வேலையை படம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு போயிடுவாங்களே ஒழிய, மூணு ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் படம் எடுத்திங்கன்னா அவன் இன்ட்ரோலில் வேறு அரை மணி நேரம் விளம்பரம் போடுறாங்க. அது ஒரு கால் மணி நேரம், முன்னாடி ஒரு விளம்பரம் போடுறாங்க. எல்லாம் சேர்த்து பார்த்தா மூன்றரை மணி நேரம் ஆயிடுது.
முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி படத்தை எடுத்ததாக கமல் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து மீட்டுற அளவுக்கு படம் வந்து ஓடிடும்.
படம் வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஐயாயிரம் ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க ஐயாயிரம் தேட்டரில் ஐயாயிரம் ஸ்க்ரீன் போட்டிருக்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் இந்த படத்தை பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து போட்ட காசை எடுத்துருவாங்க.
ம்.
படத்தை வந்து லாபம் அவர்களுக்கு தரப்பு லாபம் பண்ணுறாங்க. நஷ்டம் அடைஞ்சது யாருன்னா ஆடியன்ஸ் தான். ஏமாந்து போய் கமல் நடிச்சிருக்காரு, மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிற ஒரு பெரிய ஆவலோடு போய் பார்க்குறப்ப ஏமாற்றம் தான். இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் வந்து பெரும்பாலும் ரசிகர்கள் தான் இருப்பாங்க. அந்த ரசிகர்களே பெருசாக ஆரவாரம் இல்லை, அமைதியாக தான் படம் பார்த்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெருசாக அவங்களை வந்து உற்சாகப்படுத்தலை.
ம்.
பேசுகிற டைலாக்லேயோ பாட்டில் இறங்கி தேட்டரில் ஆடுவாங்க. சில ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் ஆடுவாங்க, பாடுவாங்க, விசில் அடிப்பாங்க, ஒரு மாதிரி இருக்கும். இந்த படம் ஒரு மயான அமைதியாக இருந்துச்சு. படம் பார்க்குறப்ப ரசிகர்களே அமைதியாக, அந்தந்த ரசிகர்களே ரொம்ப அமைதியாக இந்த படத்தை பார்த்தாங்க.
ம். ம்.
மணிரத்னத்திடமிருந்தும் கமல்ஹாசன் அவர்களிடமிருந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஒரு பெரிய ஷாக்.
இவ்வளவு பெரிய போராட்டங்கள், அதாவது கர்நாடகாவில் அவ்வளோ பெரிய போராட்டங்கள், தமிழகத்துல இங்கிருந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு இப்படி பெரிய விஷயமா ஒரு வாரம் ஃபுல்லா இதை பத்தி தான் வந்து பேச பொருளா இருந்துட்டு இருந்தது. Thug Life படத்துக்கு அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இந்த ஒரு விஷயமே வந்து கிரியேட் பண்ணுச்சு. அப்படிப்பட்ட படத்தை வேணாம்னு சொல்றாங்களே, அப்போ படம் எவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி தான் மக்களை வந்து போய் பார்த்தாங்க. இந்த போராட்டத்துக்கெல்லாம் பிறகு ரிலீஸ் ஆகி படம் வந்து இப்படி வந்திருக்குன்றப்போ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ நேற்று நான் பேசின வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டு அவங்க பழி வாங்கியிருக்கலாம் அப்படின்னு.
ம். ம்.
கர்நாடகாவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த படத்தை பார்க்க வச்சு அவங்களை பழி வாங்கியிருக்கணும் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ம்.
உண்மையிலேயே வந்து எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு இந்த படத்துக்கு. ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள், பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு.
கண்டிப்பா.
நம்மளே ட்ரெய்லர் இருந்துச்சு, பாட்டு வந்து பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருந்த பஞ்சவர்ண பூவை பஞ்சவர்ண பூவை பாட்டு வந்து அங்கங்கே அங்கங்கே ஒரு ஒரு பிட்டு பிட்டாக வருது.
ட்ரெய்லர்ல எல்லாம் பயங்கரமான
மற்றபடி அந்த முத்தமலை ப பாட்டு வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட பாட்டு, விண்வெளி நாயகன் பாட்டு எதிர்பார்ப்பு பாட்டு ஒரு படத்துக்கு ஒரு பெரிய இது. கொஞ்சம் சமீப காலமாக சோசியல் மீடியா ஃபுல்லாகவே அந்த பாடல் தான் பெருசாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் படத்தை பாட்டையும் பயன்படுத்தாமல் விட்டுருக்காங்க. ஏன் பாட்டை பயன்படுத்தாமல் விட்டுருக்காங்க? நல்லா தான் இருந்துச்சு, வைரலாக தான் போச்சு. எப்பயுமே அதை படத்தில் பயன்படுத்துவாங்க.
சிச்சுவேஷன்ஸ் எதுவும் அமையலையா படத்துல அதுக்கேத்த மாதிரியான காட்சிகள்?
இல்லை இல்லை இது என்னமோ க படத்தை வந்து நிறைய எடுத்துருக்காங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்து அதை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எதெல்லாம் வேணாங்கிறது கடைசியில் பாட்டிலே கை வச்சுருக்காங்க. பாட்டு அங்கங்கே போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் அந்த லா டயர்ட்னஸ் தெரிஞ்சிருக்காது.
அதெல்லாம் இல்லை. சிம்பு TRISHA வுக்கு ஒரு சாங் வச்சுருக்கலாம், அங்கங்கே வேறு ஒரு சாங் வச்சுருக்கலாம், கொஞ்சம் காமெடியாக கதையை ப்ளே பண்ணியிருக்கலாம்.
காமெடி எப்படி இருக்கு சார்? காமெடி
காமெடிலாம் பெருசாக ஒன்றுமே இல்லை. கமல் ஒரே ஒரு காட்சியில் மட்டும் சொல்லுவார், எனக்கு சுகர் பிபிலாம் இல்லை, ஆனால் வந்து இந்த லேடிஸ் விஷயத்தில் மட்டும் தான் நம்ம வீக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப்ட்டே பேசுவார். அதுதான் காமெடின்னு சொல்லி தேட்டரில் சொன்னாங்க, அதான் எல்லாம் சிரித்தாங்க. மற்றபடி பெருசாக காமெடியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, கதையை வந்து மணிரத்னம் மாதிரியான ஒரு டேரக்டர் இந்த கதையவே அவர் வந்து ஒரு ஒரு ட்விஸ்டோட ஒரு ஓப்பனிங் எண்டிங்கோட சொல்லி சொல்ல முடியும். காக்கா வடை சுட்டுட்டு போகிற கதையை நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் இந்த கதையவே வந்து ஒரு சஸ்பென்ஸோட, ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ட்விஸ்டோட, அந்த மாதிரியான ஒரு டேர்னிங்கோட கதை சொல்லுவார்னு பார்த்தா எதுவுமே இல்லை.
ம்.
ரொம்ப ஃப்ளாட்டாகவே இருக்குது படம். ஆரம்பித்தவொடனே தெரிஞ்சு போச்சு இவ
இதுக்கப்புறமா மணிரத்னம் அவர்களுடைய படங்களுக்கு இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குமா?
இல்லை. இந்த படத்தினுடைய விமர்சனங்கள்லாம் பார்ப்பார்ல, அதை வச்சு அடுத்தடுத்த படத்தினுடைய இது பண்ண எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, இல்லை இதுதான் ட்ரெண்டு, இதுதான் இப்போதைக்கு ஓடுது, இப்படி பண்ணால் தான் மக்கள் ரசிப்பாங்க அப்படின்னு ஒரு தப்பான கால்குலேஷன் இந்த படத்தை எடுத்துருக்கிறாருங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம். ஓகே சார், thug life படத்தை பற்றி பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி.